அடுத்ததாக வந்து இப்போ கேள்விக்கு போயிடலாம். சமகால நிகழ்வு ஜாஸ்தி இல்லை. இந்த அக்னிபாத் சம்மந்தமாக ஜும்மாவில் சொல்லிட்டோம், அது பரவாயில்ல இருக்குது. அதாவது மண்ணடியிலேருந்து யாசிர் அரபாத்துங்கிறவர் கேட்குறார். அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இது இது இந்த கேள்வியை முன்னுரிமையை எடுத்துக்கொள்வதற்கு காரணம் வந்து குர்பானி சம்மந்தமாக இருக்கிறதுனால, பெருநாள் வர்றதுனால இது வந்து கிட்டத்தில் வந்த கேள்வி தான். இதை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்துட்டோம். மாட்டு கூட்டு குர்பானியில் பங்குதாரர்களுக்கு வரும் முழு கறியையும் வழங்குவது இல்லை. ஒரு பங்குதாரர்களுக்கு ஐந்து கிலோ நாலு கிலோ என்று கறி நிர்ணயம் செய்து கொடுக்கிறார்கள். மீதமுள்ள பங்குதாரர்கள் கறி எங்கே என்று கேட்டால் அது நாங்கள் ஏழைகளுக்கு விநியோகிக்க எடுத்துக்கொண்டோம் என்று கூறுகிறார்கள். பங்குதாரர்களின் அனுமதி இல்லாமலேயே எடுத்துக்கொள்வது கூடுமா? அல்லது பங்குதாரர்களிடம் கொடுத்து அவர்களை அவர்களது உறவினர்களுக்கோ அவர்கள் நெருங்கியவர்களுக்கோ அவர்கள் ஏழைகளை பார்த்து விநியோகம் செய்ய சொல்வது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த குர்பானி வந்து ஒரு மாட்டில் ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கலாம்னு இருக்குதுல்ல, அந்த ஏழு பேர்கிட்ட பங்கு வாங்கும் பொழுது அந்த மா ஏழு பங்காக அந்த கறியை வைத்து ஏழில் ஒரு பங்கு அவரை சேர்ந்தது. அதான் ஏழில் ஒரு பங்கு. அர்த்தம் என்ன? ஒரு மாடை வாங்குகிறோம், ஒரு ஆள்கிட்ட ஐயாயிரம் நாலாயிரம்னு பங்கு வாங்கிடுறீங்க. அந்த மாட்டினுடைய இறைச்சி வந்து ஒரு எண்பது கிலோ நூறு கிலோ இருக்குது என்று சொன்னால் அந்த நூறு கிலோவும் ஏழு பேருக்கும் சமமாக பிரிக்கப்படணுமா இல்லையா? ஒரு எழுபது கிலோன்னு வச்சுக்கிறோமே, எழுபது எழுபது கிலோ இல்லை ஜாஸ்தியாக இருக்கும், நான் குறைச்சி வச்சு சொல்கிறேன். எழுபது கிலோ ஒரு மாட்டில் இறைச்சி இருக்கும் என்று சொன்னால் ஏழு பேர் பங்கு கொடுத்ததுனால ஒவ்வொருத்தருக்கும் சேர வேண்டியது பத்து கிலோ. அப்போ பத்து கிலோ கொடுக்காம நீங்கள் நாலு கிலோ நாங்கள் உங்களுக்கு தருவோம், நாங்கள் அந்த ஆறு கிலோவை நாங்கள் ஏழைகளுக்கு நாங்கள் விநியோகம் செய்து கொள்வோம் என்று எடுத்துக்கொள்கிறார்கள். இப்படி தான் குர்பானி பங்கு சேர்றவங்க எல்லாருமே செய்கிறாங்க. இது முறை சரியா? அவங்கள்ட்ட கொடுத்து விநியோகிப்பது சரியா, அல்லது இவங்களே விநியோ நாங்கள் தான் விநியோகிப்போம் என்று சொல்வது சரியா என்று கேட்க இந்த கேள்வி கேட்குறாரு. இதை பொறுத்தவரை முதல் விஷயம் என்னென்னு கேட்டால், நாம் குர்பானி பங்கு சேர்ந்து கொடுக்குறோம் இல்லையா, பங்கு சேர்ந்து கொடுத்ததனுடைய அர்த்தம் என்ன? அதாவது நாமளே கொடுக்குறோமா, அவருக்காக நம்ம கொடுக்குறோமா? இதனுடைய மீனிங் என்ன? கூட்டு சேர்ந்து குர்பானி கொடுக்குறோம், ஒரு சங்கத்துலேருந்து கொடுக்குறீங்க, அல்லது ஒரு ஜமாத்துலேருந்து கொடுக்குறீங்க, அல்லது ஒரு டீம் ஒரு குழுவிலேருந்து கொடுக்குறீங்க. ஒரு மாட்டை வாங்கி ஏழு பேர் ஏழு ஏழு பங்கு சேர்த்து கொடுக்குறீங்கன்னா நீங்களே குர்பானி கொடுத்தீங்க என்ற நன்மை உங்களுக்கு கிடைக்குமா, அல்லது அடுத்தவருக்காக நீங்கள் கொடுக்குறீங்களா? பிறருக்காக வேணும். ஏன்னா ஏழு பங்கு ஒரு மா ஆடுன்னு அவரை வாங்கி கொடுத்துருவார். மாட்டில் ஏழு பங்குங்கும் போது ஒரு ஒரு யூனிட் அங்கே தேவைப்படுது, ஒரு ஆட்களை சேர்க்கறதுக்கு ஒரு அவசியம் ஏற்படுது. அதனால தான் இந்த பங்கு சேர்க்கிறோமே தவிர உண்மையில் ஒரு மாடு அறுத்தோம் என்று சொன்னால் அந்த ஏழு பேரும் தான் குர்பானி கொடுத்தார்கள் அர்த்தம்.
அறுக்க ஏற்பாடு செஞ்சாங்களே அவங்க துணை செஞ்ச நன்மை கிடைக்கும். உலக ஆதாயத்தை நாடாமல் இஹ்லாஸாக செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த நன்மை கிடைக்கும். வேறு ஏதாவது நோக்கத்துக்கு செஞ்சாங்கன்னா அந்த நன்மையும் கிடைக்காது. ஆனால் குர்பானிக்கு பணம் கொடுக்குறாங்களே அவங்களுக்கு குர்பானியுடைய நன்மை ஏழு பேருக்கும் கிடைச்சிரும். ஏழு பேருக்கும் குர்பானி நன்மை இவங்களுக்கு கிடைக்குமா? இந்த இறைச்சியை விநியோகம் பண்ணுறாங்களே, அதுக்கு அந்த பங்கு சேர்க்குறாங்களே, அவங்களுக்கு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குமான்னா கிடைக்காது. அப்போ அதில் என்ன விளங்குறோம்? இவங்க குர்பானி கொடுக்கல, அடுத்தவருக்காக உதவி செய்கிறார்கள். அந்த இபாதத்தை, அந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தனி மனிதனால் அந்த மாட்டில் பங்கு சேர இயலாதுங்கிற காரணத்தினால ஒரு அது மாதிரி ஆட்களை திரட்டி உதவி செய்கிறார்கள் என்பதுதான் அதுக்கு அர்த்தமே தவிர இவங்களே அதன் உரிமையாளர்கள் இல்லை. இதை விளங்கிக்கிறணும். உரிமையாளர்கள் தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிவு செய்ய அர்கதை படைத்தவர்கள். உரிமையாளராக இல்லாமல் நான் ஒரு பொறுப்பாளியை ஒரு ஆளை மேனேஜராக போட்டேன்னு சொன்னால் அவர் வந்து நான் எடுக்கிற முடிவை அவர் எடுக்க முடியாது. நானாக சொன்னால் அதை செய்யலாம். இன்னென்ன காரியம் செய்யி, நான் ஒரு பத்தாயிரரூபா கொடுத்து இன்னென்ன மாதிரி தர்மம் செய்யின்னு சொன்னால் அவர் செய்யலாம். இதை தர்மம் செய்யறதுக்கு வச்சுக்கேன்னு சொன்னால் அவர் இஷ்டத்துக்கு நான் தர்மம் செஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பொறுப்பாளர்களுக்குன்னு ஒரு லிமிட்டு எல்லை இருக்கிறது. என்ன எல்லை? யார் பொறுப்பை ஒப்படைச்சாரோ அவர் அனுமதி இல்லாமல், அவர் பர்மிஷன் இல்லாமல், அவருடைய விருப்பத்துக்கு மாற்றமாக நீங்கள் அதை செய்ய முடியாது. இதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னல் ஹாசினல் முஸ்லிமல் அமீன், நம்பிக்கையான முஸ்லிமான ஹாசின் தான் பொறுப்பாளர், ஒரு விஷயத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறார் இல்லையா, அவர் யுன்ஃபிது மா உமிர பிஹி, அவருக்கு கட்டளையிடப்பட்டவாறு அதை செயல்படுத்துவார் என்று சொன்னால் யோத்திஹி காமிலன் முஃபரன், பரிபூர்ணமாக அதை நிறைவேற்றுவார். அந்த குர்பானிக்கு உரியவர் தான் உரியவர், அவருக்குரியதை பரிபூர்ணமாக நிறைவேற்றினார் என்று சொன்னால் தையிபத்தம் பிஹி நப்சுஹு, அது மனம் விரும்பி மனப்பூர்வமாக செய்தார் என்று சொன்னால் எதுஃபவுஹு இலல்லதி உமிரலஹு பிஹி, யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று உரிமையாளரால் கட்டளையிடப்பட்டதோ அவர் கொடுப்பாரையானால் அஹதுல் முத்தசத்திகீன், அவரும் தர்மம் செய்தவர்களில் ஒருவராக ஆகிவிடுவார். இந்த குர்பானிக்கு பொறுப்பேற்றவங்க இவங்க எப்படி நடக்கணும்? இந்த ஏழு பேர் பங்கு சேர்றாங்கல்ல, அந்த ஏழு பேர் பங்கு சேர்ந்தவங்க சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட நீங்கள் எல்லா கறியும் கொடுங்க, நாங்கள் விநியோகிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும். அப்போ தான் நீ நேர்மையான ஒரு ஹாசின் பொறுப்பாளராக ஒரு ஆக முடியும். அல்லது எங்களுக்கு எங்களுக்கு அஞ்சு அஞ்சு கிலோ கொடுங்க, நீங்கள் நாலு கிலோ நீங்கள் ஏழையை பார்த்து விநியோகிக்கணும்னு சொன்னால் அப்போ நமக்கு அது உரிமை வந்து விடுகிறது. அவங்கள்ட்ட கேட்கும் போதே நிபந்தனை போட்டு நீங்கள் குர்பானியில் சேர்வதாக இருந்தால் நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் அஞ்சு கிலோ எடுத்துக்கிறோம்னா அது ஒரு வியாபாரம் மாதிரி, அது ஒரு அவருக்கு உரிமை இல்லாத மாதிரி போதில்ல. குர்பானி காசு அவருடைய காசு, அவர் காசுலாம் எல்லாம் வாங்குறீங்க, அவருடைய செலவு வரைக்கும் போட்டு வாங்கிடுறீங்க. அது வெட்டு கூலியாக தீனி போட்டது எல்லாம் சேர்த்து வாங்கி போடுறீங்க. எல்லாம் சேர்த்து அவர்கிட்ட பணத்தை வாங்கி போட்டு என்னுடைய குர்பானியை கொடுப்பான்னா அவர் அவர் வீட்டில் ஆடு குர்பானி கொடுத்தா என்ன செய்வார்?
அவர் தனியாக ஒரு ஆள் குர்பானி கொடுக்குறாரு, அவர் என்ன செய்வார்? அவர் தானே முடிவெடுப்பார். அந்த ஆட்டு இறைச்சியை யாருக்கு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், தானே எவ்வளோ வச்சுக்கிறது, எல்லாத்தையும் அவர் தான் முடிவெடுப்பார். அப்போ அந்த மாதிரி தானே மாடு பிரித்து கொடுக்குற வேலை தானே. ஆடு ஏழு மாடு பங்கு பிரித்து தாங்க உங்கள் ஆடு உங்கள் மாடுன்னு கொடுத்துட வேண்டியது தானே. அவருக்கு சொந்தமாக்கின பிறகு அவர் வந்து உங்கள் எனக்கு சிரமங்க, எனக்கு அதெல்லாம் முடியாது, கடமை நான் நிறைவேற்றிட்டேன், நீங்கள் ஜமாத்தாக இருக்கிறீங்க, நீங்கள் கொடுங்க, நீங்கள் எல்லாருக்கும் ஏழைகளை பார்த்து கொடுங்கன்னு சொன்னால் அது அது பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், அது கூலியே கிடைக்கும் நமக்கு. அவர் சொன்னபடி நம்ம நிறைவேற்றணும் என்று சொன்னால் நமக்கும் ஒரு கூலி கிடைக்கும். அப்படி இல்லாமல் அவருடைய மாட்டுக்கு நீங்கள் வந்து நிர்ணயிச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? இல்லை, அவருக்கு சேர வேண்டியது தான் ஏ ஏழு பங்கு, ஏழில் ஒரு பங்கு. ஒரு மாட்டில் ஏழில் ஒரு பத்து கிலோ, உதாரணத்துக்கு அந்த பத்து கிலோ கறியும் அவரை சேர்ந்தது. அவர் என்ன செய்வார்? அவருக்கு சொந்த பந்தம் ஏழைகள்லாம் இருப்பாங்க, அவர் விரும்பின ஆட்களுக்கு கொடுக்க ஆசைப்படுவார். அதனால் குர்பானி கொடுக்குறதுக்கு இந்த தனியாக ஒரு மாடு வாங்க இயலாதுங்கிறதுனால தான் ஏழில் வந்து கூட்டாக சேர்றாரு, ரூபாயை கொடுக்குறாரா, அனைத்துக்கும் உங்களுக்கு உங்களுடைய கூலி வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அதுக்கு பணியாற்றக்கூடியவர்கள் பத்து நாள் மெனக்கட்டாங்கன்னு சொன்னால் பத்து நாள் ஊதியம்னு போட்டுலாம் வாங்குறாங்க. தப்பு, அந்த சமயம் அந்த ஊதியம் இருந்தால் தப்பு கிடையாது, அந்தந்த வேலைக்கு வாங்கினா. அப்படியெல்லாம் செஞ்சிட்ட பிறகும் கூட ஓ மாட்டை உனக்கு தரமாட்டேன்னா என்ன அர்த்தம்? இந்த மாட்டுடைய விஷயத்தை நாங்கள் தான் முடிவெடுப்போம்டா எப்படி சரியாக சரியாக வராது. அவங்க வந்து தப்பு செய்கிறாங்க. இது ஹராமுல தான் வரும். அடுத்தவருடைய சொத்தை எடுத்து அவர் விரும்பாத முறையில் நான் வந்து விநியோகம் பண்ணுவேன், நல்ல காரியம் செஞ்சாலும் சரி, திருடி தர்மம் செய்யலாமா? தர்மம் நல்லது தான், அதுக்கான களவாண்டு தர்மம் செஞ்சால் தர்மத்துடைய கூலி கிடைக்குமா? கிடைக்காது. அந்த காரியம் நல்லதாக இருந்தால் மட்டும் பத்தாது, நமக்கு உடமையானதாக இருக்கணும். பொருளாதார சம்பந்தமான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு சொந்தமாக இருக்கிறதுல தான் நம்ம விளையாட வேண்டும். அடுத்தவருக்கு சொந்தமானதை எடுத்து நீங்கள் பள்ளிவாசல் கட்டினா பள்ளிவாசல் கட்டின கூலி கிடைக்குமா? அடுத்தவருக்கு சொந்தமானதை எடுத்து தான தர்மம் கொடுத்தா தான தர்மம் ஆகுமாட்டா? ஆகாது. அது குற்றமாக தான் ஆகும். எப்படி நீ அடுத்தவன் சொத்தை அபகரித்தாய் என்ற கொஸ்டின் தான் வரும். இதுவும் எதுவும் ஒரு நி நிர்பந்தமான அபகரிப்பு தானே. அவனுக்கு வேறு வேலை வழியே இல்லை, அவன் என்ன செய்வான்? நம்மளுக்கு தனியாக கொடுக்க இயலாது, இவங்க இப்படி கேட்குறாங்க, சரி தொலைஞ்சு போகுது, மனம் வெறுத்து கொடுத்தான்னு வைங்க. அதில் ஹதீஸில் என்ன, தையிபத்தன் பிஹி நஃப்சுஹு, மனம் உகந்து அவன் ஒப்புக்கொண்டால் தான். அந்த ஹதீஸ் வாசகம் எப்படி வருது? யாரை பொறுப்பாளியாக நியமிக்கிறோமோ, இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் நான் வாசித்தது, தையிபத்தன் பிஹி நஃப்சுஹு, அவனுடைய மனம் விரும்பி மனம் உவந்து எதை ஒப்படைக்கிறானோ அதை கொடுத்தா தான் தர்மம் செஞ்ச கூலி கிடைக்கும். இது மனம் உவந்தா தர்றான்னு நினைக்கிறீங்க, உங்கள்கிட்ட பங்கு சேர்ந்துருவான். சேரும்போது இல்லை நம்ம நம்ம ரூலு தான், அஞ்சு கிலோ தான் தருவோம், நாலு கிலோ தான் தருவோம், நீங்கள் நாங்கள் தான் செஞ்சுக்கிறோன்னா அவனுக்கு வேறு வழியில் வேறு எங்கே போவான்? அவன் ஒரு மாட்டை வாங்க முடியுமா? சரி இவங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே, வேறு வழி இல்லையேன்னு சொல்லி அதுக்கு சம்மதிச்சான் என்று சொன்னால் அது இப்போ அது அது ஹலால் ஆகுமா? அது அது மார்க்கத்தில் அனுமதி. தையிபத்தன் பிஹி நப்சுகு வரணுமே, அவனுடைய உள்ளம் வந்து மன நிறைவாக அதை கொடுக்கணுமே. அப்போ மன நிறைவாக எப்போ கொடுப்பான்? அப்போ நீங்கள் அவன்கிட்ட கேட்கணும், இந்த மாதிரி நீங்களாக கொடுத்துட்றீங்களா? நீங்கள் விலைக்கு பயான் பண்ணலாம். நீங்கள் என்ன செய்யலாம், நாங்கள் நிறைய ஏழைகள் தேவைப்படுது, நிறைய கொடுக்க வேண்டியிருக்கிறது, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இன்னும் ரொம்ப ஏழைகளை தேடி பிடிச்சி கொடுக்க வசதி பயனுள்ளதாக இருக்கேன், நீங்கள் அவ்வளோ ஏழைகளுக்கு கஷ்டப்படுவீங்க, உங்களுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அவன் மனப்பூர்வமாக அதை ஒத்துக்கிற அளவுக்கு ஆக்கிட்டு நீங்கள் கொடுத்தால் அதில் எந்த ஒரு முறைகேடும் வராது. அப்படி இல்லாமல் இதில் தான் தருவோம், இல்லை இல்லாட்டி சேருங்க இல்லாட்டி போங்கன்னா அது என்ன அர்த்தம்? இது வந்து ஒரு ஒரு அடாவடித்தனம் தான். இது இப்படி செய்வது என்னது? மார்க்கத்தை வைத்து என்ன செய்கிறது? ஒரு அடாவடித்தனமாக மார்க்கம் தடுத்திருக்கிற ஒரு விஷயத்தை மார்க்க கடமையில் புகுத்துற ஒரு குற்றமாக மாறிவிடும். அதனால் அப்படி செய்யக்கூடாது. பங்குதாரர்கள் அவர்கள் தான் உரிமை, இதை விளைக்கணும். உரிமையாளர் யார்? அந்த ஏழு பேரை சேர்த்து குர்பானியை அறுக்கிற பொறுப்பு ஏற்றுக்கிட்டார் அவர் கிடையாது, அவர் பொறுப்பாளர் தான். உரிமையாளர் இந்த ஏழு பேர் தான். ஏழு பங்குக்கு காசு கொடுத்தாங்களோ அவங்க தான் உரிமையாளர்கள். உரிமையாளர்கள் தான் அது சம்பந்தமான எந்த முடிவையும் எடுப்பார்கள். அவர்கள் பங்குக்குரிய முடிவை அவர்கள் எடுப்பார்கள். எத்தனை பேர் இருக்காங்க, எனக்கு வேணாம் வேணாம், அவங்க வெளிநாட்டிலேருந்து குர்பானி காசு கொடுக்குறாங்க, எனக்கு குர்பானி மட்டும் கொடுத்துருங்க, நீங்களே ஏழைகளுக்கு தர்மம் செஞ்சிருங்கன்னு சொல்ல தான் செய்கிறாங்க. அதை நீங்கள் செய்ய மனப்பூர்வமாக தர்றாரு. அவர் இங்கே வந்து குர்பானி கொடுக்க ஏழை விநியோகிக்க முடியாது, விநியோகிக்க முடியாது, குர்பானி மட்டும் கொடுக்கட்டும், ஏழைகளுக்கு விநியோகிக்கட்டும்ங்கிறார், அது ஓகே. அப்படி இல்லாமல் இங்கே அவருக்கே சொந்த பந்தங்கள்லாம் இருக்குது, அதை நம்ம கொடுக்க நினைப்பார். அவருக்கு நீங்கள் அவர் வேறு இடத்துலையும் சேர எங்கே போய் சேருவார் பார்ப்போம், நம்மள்கிட்ட இல்லைன்னு வேறு எங்கே போய் சேர்ந்துருவார், எங்கே கூட்ட கூட்டு கூட்டு குர்பானிக்கு போய் சேர முடியும் அப்படின்னு நினைத்து கொண்டு அந்த வரதட்சணையில் டிமாண்ட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு மறைமுகமான ஒரு டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை தான் அதில் இருக்கிறது. எக்காரணம் கொண்டும் அவங்க அவங்க தான் உரிமையாளர்களுங்கிற மனசில் வைத்து கொண்டு தான் இந்த கூட்டு குர்பானி இயங்கணும். எல்லாத்தையும் வேணும்னு கேட்டால் எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் பங்கை தாராளமாக வாங்கிக்கிறங்க. நீங்கள் குர்பானி கொடுப்பதற்கு நீங்கள் ஒரு குர்பானி கொடுக்க நாங்கள் உதவி செஞ்சோம், அதுக்கு கூலி எங்களுக்கு கிடைக்கணும், ஆகிரத்தில் கிடைக்கணும். இப்போ ஆகிரத்தில் கிடைக்கணும்னு என்ன உள்ள யாருமே அடுத்த வருஷத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, உரிமை கொண்டாட மாட்டார்கள். இதை யாபத்தில் வச்சுக்கிறேன்னு இது பேணுதலாக நடந்து கொள்ள வேண்டும்.